Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர், தமிழ் தேசிய சிந்தனையாளர் மற்றும் செயற்பாட்டாளர், எழுத்தாளர் தியாகு அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையினுடைய முக்கிய அடையாளம் ஜல்லிக்கட்டு. கரும்பு எப்படி ஒரு அடையாளமோ அதுபோல் பொங்கலுக்கென்று இருக்கின்ற தனித்துவமான அடையாளத்தில் ஜல்லிக்கட்டு ஒன்று பேசப்படுது. தொன்று தொட்டு அதுக்கு ஒரு மிகப்பெரிய புறநானூர்லேருந்தே அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது என்றெல்லாம் சொல்கிறார். இப்போ அந்த அலங்காநல்லூர் பாலமேடு ஜல்லிக்கட்டு தான் உலக அளவில் ஜல்லிக்கட்டுக்கு பிரசித்தி பெற்றது. இந்த நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜல்லிக்கட்டில் இது ஒரு தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது. இதில் வந்து பறையர் சமுதாயத்திற்கு பள்ளர் சமுதாயத்தினரை தொடவே அனுமதிப்பதில்லை. அதாவது மாடு விடக்கூடிய இடத்திலும் அவர்களை அனுமதிப்பதில்லை, மாடு பிடிக்கக்கூடிய இடத்திலும் அவர்களை அனுமதிப்பதில்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் ஒவ்வொரு ஆண்டு வருது. இந்த முறையும் வந்திருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இத்தனை ஆண்டுகள்ல அப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் இந்த ஆண்டு மிக வலிமையாக நேரடியாகவே ஒரு மாடுபிடி வீரர் அந்த குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார். அவர் பேர் தமிழரசன். அவர் பக்கத்துல ஒரு ஊரை சேர்ந்தவர். பாலமேட்ல அவர் கடந்த 2 முறை நல்ல மாடு பிடிச்சு சாதனைகள் செஞ்சு பரிசுகள்லாம் வாங்கியிருக்கிறார். முதல்ல தனக்கு அந்த டோக்கன் கொடுப்பதே தாமதமானுச்சு, இரவு 2 மணிக்கு கிடைச்சிச்சு. அதுக்கு பிறகு உள்ள விட மறுத்துட்டாங்க. அதை விட முக்கியமா ஒரு 10 போலீஸ்காரர்கள் தன்னை அடிச்சு காயப்படுத்தியதா சொல்றாரு, அழுது கொண்டே சொல்றாரு. அவருடைய நண்பர்கள் கொண்டுட்டு போய் அவரை மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. jallikattu நாம நீண்ட நாளா சொல்றோம், தமிழர்களுடைய தமிழ் தேசிய இன பண்பாட்டினுடைய ஒரு கூறு. அது ஒரு ஜாதி பண்பாடு அல்ல, ஒரு ஜாதிக்குரிய விளையாட்டும் அல்ல. ஆனா எதிலெடுத்தாலும் ஜாதி நுழைவதை போல இதிலும் ஜாதி நுழைந்திருக்கிறது என்றால் அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய செய்தி. அதுல குறிப்பாக அந்த இடத்தில் அமைச்சர் இருக்கிறார். அந்த விளையாட்டு நடக்கிற இடத்துல இந்த தம்பிகள் வந்து அமைச்சர் மீது குற்றச்சாட்டு சொல்றாங்க. அவர் தான் அண்மையில் அவர் ஒரு குற்றச்சாட்டுக்காரான அமைச்சர், ஆண்ட பரம்பரை என்று பேசிட்டார்னு சொல்லி எல்லாத்துலயும் வந்துச்சு.
ஆமா.
திராவிட இயக்க ஆதரவாளர்கள் உட்பட அதை கண்டிச்சு பதிவுகள் எழுதினாங்க. இந்த மாதிரி இவர் பேசியிருப்பது சரியில்லை என்று சொல்லி எழுதினார். அவர் ஒன்றும் அதுக்கு பிறகு அதை மறுக்கல, வேற யாரும் அவரை கண்டிக்கவும் இல்லை. இப்ப அவர் அந்த பகுதியை சேர்ந்தவரா இருக்கிறார். அந்த கருப்பாயூரணிங்கிற ஊர்ல இருந்து அவருக்கு வேண்டிய சில பேரை கொண்டு வந்து அவர்களை எல்லாம் விளையாடுவதற்கு அனுமதிச்சாங்க, அவர் கூடவே உள்ள போயிட்டாங்க என்று இந்த தம்பி குற்றச்சாட்டு சொல்றார். இதெல்லாம் குற்றச்சாட்டுகள். இப்ப இது உலக அளவில் புகழ்பெற்ற ஒரு விளையாட்டு நீங்க சொன்னீங்க. அப்ப உலக அளவில் புகழ்பெற்ற விளையாட்டுல இது போன்ற தீமைகள் சேரும் போது இதுவும் உலக அளவில் பரப்புரை ஆயிடும். உங்களுக்கு வந்து இந்த நேரம் பெரியார் மீதும் திராவிட இயக்கத்தின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் மீதும் ஒரு பாஜக RSS கண்ணோட்டத்திலிருந்து அவர்களுடைய கையாட்களும் ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் இந்த செய்திகள் தமிழ்நாட்டுக்கு நல்லதில்லை. இதை தவிர்க்கணும். சரி, நடந்து போச்சு, அரசே இப்படி செய்ய சொன்னிச்சு, நம்ம யாரும் குற்றம் சாட்டல. அரசு இதில் கவனம் செலுத்தி இதுபோல் நடக்காமல் தடுக்கணும். நடந்ததற்கு ஒரு முறையான தீர்வு காணும். முறையாக வெளிப்படைத்தன்மையோடு இதை விசாரித்து இது யார் இதற்கு பொறுப்பு, மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பா, அமைச்சர் பொறுப்பா, விழாக்குழு பொறுப்பா, உண்மையிலேயே காலங்காலமாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். வெளிப்படையான ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அதை செய்யலாம். இதை குழு போடுறதுன்னு சொல்லி கிணத்துக்குள்ள போடுறது இல்ல, ஒரு வாரத்துக்குள்ள கூட இந்த உண்மைகளை வெளியே கொண்டு வரலாம். ஒருவேளை அந்த தம்பி சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு உள்நோக்கம் இருக்குமானா அதையும் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு அந்த தம்பியினுடைய கூற்றுல உள்நோக்கம் இருக்கிற மாதிரி எனக்கு நினைக்கல. அவர் இயல்பா அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினாரு. மற்ற ஒரு சிலரும் அதற்கு சான்று சொல்லியிருக்கிறார். அதனால இது வந்து ரொம்ப கவனத்துக்குரிய ஒன்று. அந்த நிகழ்ச்சியில அமைச்சர் இருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய உதவி முதலமைச்சர் இருக்கிறார், மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாங்க, பல்வேறு பிரமுகர்கள் நிறைந்த ஒரு இடத்துலதான் இது நடந்திருக்கு. அதனால அதை விசாரிச்சு பண்ணணும். ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கான போராட்டத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். மெரினாவில் ஜல்லிக்கட்டுக்காக போராடிய போது நம்முடைய எதிரிகள் என்ன கேட்டாங்க? ஜல்லிக்கட்டுக்கும் பாய்களுக்கும் என்னங்க சம்பந்தம்? கடற்கரையில உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு பாய்கள்லாம் சாப்பாடு கொண்டு போடுறாங்க. ஜல்லிக்கட்டுல காவல்துறை வந்து போராடி கொண்டிருந்தவர்களை அடக்க முற்பட்ட போது கடல் வழியாக மீனவர்கள் போய் அவங்களுக்கு உணவு கொடுத்தாங்க, ஆதரவு கொடுத்தாங்க. மீனவர்கள் வந்து காலை அடக்க வர போறாங்களா? எனவே இதுக்கு சம்பந்தம் இல்லாதவங்கெல்லாம் வந்து உதவுறாங்கன்னு சொல்லி RSS கும்பல் குற்றஞ்சாட்டி. அதுக்கு மீறி நான் தமிழன்டா என்ற ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்தி, அதுவே இந்த நான் தமிழன்டான்னு பதாகையை தூக்கி பிடிச்ச இது ஒரு பெண், ஆண் கூட இல்லை. இப்ப தமிழன்கிற சொல்லு ஆண்பால்னு கூட அவங்க நினைக்கல, அது மொத்தமா தமிழர்களை குறிக்கிற சொல் என்று கருதி தமிழ் பண்பாட்டு எழுச்சியினுடைய ஒரு போராட்டமாக நடந்து அது வெற்றியும் கண்டுடுச்சு. போராட்டத்தை இறுதியா முடித்து வைப்பதற்கு நம்ம ஹரிபரந்தாமன் அவர்களோடு நானும் போயிருந்தேன். எனக்கு அதெல்லாம் நல்லா தெரியும்.
ஆமா,
ஆனா அந்த பகுதி அந்த போராட்டத்தை ஒட்டி அன்னைக்கு காலையில இருந்து ஒரு
உங்க இல்ல இல்ல உங்களோட ஹரிபரந்தாமன் இருந்ததுக்கு ஹெச் ராஜா கண்டனம் தெரிவிச்சாரு. உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. தியாகுவுடன் எப்படி போகலாம் அவர்? ஆமா, உங்களை வந்து தமிழ் தேசிய தியாகு வந்து தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசியம் பேசுறவரோட ஒரு நீதியரசர் நிக்கலாமா? கண்டெம்ட், I'm severely condemned அப்படின்னு ஹெச் ராஜா பேசுனது எனக்கு நினைவு இருக்கு.
தமிழ் தேசியவாதின்னு மட்டும் சொல்லல, சிறையில தூக்கு தண்டனை கைதி, ஆயுள் கைதியா இருந்த குற்றவாளிகள்லாம் சொன்னார் அவரு.
ஆமா ஆமா. ம் ம் ம்.
ஆனா என்ன வேடிக்கைன்னா, இப்ப கடந்த தேர்தல்ல மோடியை தோற்கடிப்பதற்காக ஒரு தமிழ்நாடு பொது மேடைக்கு அவர் ஒருங்கிணைப்பாளராக தான் நாங்கெல்லாம் சேர்ந்தா செயல்பட்டோம்.
ஆமா.
அதனால இது ஜனநாயக உரிமை, தமிழர்களுக்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உரிமை, அதை யாரும் மறுக்க முடியாது.
ம்
நம்ம ஒன்னும் பில்கி பானுஸ் வழக்குல தண்டிக்கப்பட்டவனையெல்லாம் விடுதலை பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் மாட்டிக்கிட்டு முழிச்ச மாதிரி இல்லை. அதெல்லாம் ராஜாவுக்கு தெரியாது. அவங்க எல்லாம் வந்து ஏன் விடுதலை செய்யப்பட்டாங்கன்னா, அவங்க எல்லாம் ஒழுக்கமான பிராமணர்கள்னு விளக்கம் வேற கொடுத்தாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது. அதனால வேண்டி இந்த எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்படி வெற்றி பெற்று ஈட்டிய ஒரு உரிமையை நாம் தமிழர்களுடைய பெருமையை, தமிழர்களுடைய ஒற்றுமையை, தமிழர்களுடைய சமூக நீதி உணர்வை, தமிழர்களுடைய நிகர்மை உணர்வை வெளிப்படுத்துவதற்கு பயன்பட வேண்டும். அதுலேயும் போய் இந்த சாதி சாக்கடை கலப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் அரசும் தமிழ்நாட்டு மக்களும் எச்சரிக்கையாக இருந்து இந்த குறைகளை களையணும். ஏன்னா முல்லைத்திணை காலத்துல இந்த விளையாட்டு தொடங்குகிற காலத்திலெல்லாம் இந்த சாதி பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. அவங்க மாடுகளை பழக்குவது என்பதோடு சேர்ந்து அவங்களுடைய பொருள் உற்பத்தி முறையினுடைய ஒரு பகுதியாக உருவான விளையாட்டு தான் இது. அதனால தமிழ் பண்பாட்டில் தொடர்ந்து இன்னமும் தொடர வேண்டும், மக்கள் விரும்புகிறவரை தொடர வேண்டும். இதை ஏதாவது ஒரு சாக்கிட்டு இந்திய அரசோ மற்றவர்களோ தடை செய்வதற்கோ கெடுப்பதற்கோ நம்ம வாய்ப்பளிக்க கூடாது. இன்னொரு பக்கத்தில் தமிழ் பண்பாட்டினுடைய எதிரிகள் அவங்க வேற என்னத்தையோ செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வந்து இதை ஜல்லிக்கட்டுக்கு எதிராக ஒரு பரப்புரை செய்வதற்கு, இதுல ஜாதி வந்துடுச்சு, வேறுபாடு வந்துடுச்சுன்னு சொல்லுவதற்கு இடமளித்து விடக்கூடாது. அதை களையணும், சரி பண்ணணும். காவல்துறை நடந்துகிற விதம் இருக்கு பாருங்க, எதை எடுத்தாலும் உடனே தடி சுழற்றுறாங்க. மக்கள் 4 பேர் கூடியிருந்து ஒரு வாயால பேசுறதே கிடையாது. அவங்க தடிதான் பேசுது.
ம் ம்
இதை மாத்தணும். அந்த மாதிரியான ஒரு போலீஸ் கொள்கையை அரசு உருவாக்கணும். எதை எடுத்தாலும் போலீஸை பயன்படுத்துகிற நிலை வரக்கூடாது. அது நடந்திருக்குமானால் அந்த காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை அதிகாரியை அதற்கு பொறுப்பாக்கணும். உயர் காவல்துறை அதிகாரி அதுக்கு பொறுப்பாகணும். அப்படிதான் நான் கருதுறேன்.
ம். இல்லை, இப்ப இந்த நிலையில் இப்ப ஜல்லிக்கட்டு குறித்து இந்த சம்பவத்தை ஒட்டி இவ்வளவு விமர்சனம் வருது. இதற்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச டாக்டர் கிருஷ்ணசாமி போன்றவர்கள் சில தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகள்லாம் இந்த பண்டிகை அவர்களே இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான விளையாட்டாக தாங்க இருக்கு, இது இந்த இந்த விளையாட்டை வந்து தடை செய்யணுங்கிறது அவங்க வேறு விதமா பாக்குறாங்க. நீங்க சொல்லக்கூடிய ஏக இந்திய எதிர்ப்பு.
அல்ல, அப்படி ஜாதிக்கான விளையாட்டாக இருக்குமானால், பறையர் சமுதாயத்தில் பிறந்த இதே தமிழரசன் கடந்த 2 ஆண்டுகளில் எவ்வாறு பரிசு பெற்றார்?
இந்த ஆண்டு இதே விளையாட்டில் வேறு பல ஜாதியினர் கலந்திருக்கிறார். நீங்க சொல்லக்கூடிய பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்த 2 இளைஞர்கள் இந்த முறையும் பரிசுகள் வாங்கியிருக்கிறார். இது இப்பையும் இந்த இது நடக்கும் போதும் பரிசுகள் வாங்கியிருக்கிறார்.
ஓ.
அதனால இது ஜாதி விளையாட்டும் அல்ல, ஜாதிக்காரர்கள் மட்டும் கலந்துக்கிறது இல்லை. என்ன குற்றச்சாட்டு வருதுன்னா, இந்த ஒவ்வொரு ஊர்ல ஒரு கோயில் இருக்கும், அந்த கோயில்ல ஒரு நிர்வாக குழு இருக்கும். இயல்பா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினர் அந்த குழுவுல இடம்பெறுவாங்க. அவர்கள் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு என்ன பண்றாங்க, மற்றவர்கள் அதுல கலந்து கொள்வதை எப்படி தடுக்கணும், தடுக்க முடியலன்னா எப்படி ஊக்கம் ஒன்றை செய்யணும், எப்படி பாகுபாடு காட்டணும் என்ற முறைகளை கையாளுறாங்க.
ம்.
அப்படி இருந்துச்சுன்னா அது கண்டிக்கத்தக்கது, அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு சாதி குழுவாக இந்த விளையாட்டினுடைய அமைப்பு குழுக்கள் செயல்படக்கூடாது. இதுல அரசு தான் கூடுதலாக கவனம் செலுத்தும். நம்ம என்ன மறந்துடக்கூடாது, ஒரு பாப்பாப்பட்டி கீரிப்பட்டி போன்ற இடங்கள்ல உள்ளாட்சி தேர்தலில் ஒதுக்கீடு கொடுப்பதற்கு எதிராகவே ஜாதியை எப்படி பயன்படுத்தினாங்க, அது எப்படி எவ்வளவு காலம் தேர்தலில் நடக்காமல் இருந்துச்சு. இன்னும் அந்த வேலூர் பக்கத்துல படுகொலைகளுக்கே இட்டு சென்றுச்சு ஊராட்சி தலைவரை தேர்ந்தெடுத்த போது. இதெல்லாம் ஜாதி இல்லைன்னா நம்ம கண்ணை மூடிட்டு பேச வேண்டியதில்லை. ஜாதி கூடாது. ஜாதி இருக்கும் என்றால் அதற்கு அரசு பக்கத்துணையாக இருக்கக்கூடாது, கடுமையா ஒடுக்கணும். ஜாதி அடிப்படையில் அமைச்சர்கள் வந்து சாதி சங்கங்கள்ல போய் இடம்பெறுவதும், தாங்களும் சாதி உணர்வோடு பேசுவதும், இது எப்படி பெரியாருக்கோ திராவிடத்துக்கோ இது எப்படி உடன்பாடா இருக்க முடியும்? அப்படி இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. தமிழக முதலமைச்சர் இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு சரி செய்வதற்கான முயற்சிகளை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னா நம்ம இந்த பாயசத்துக்கு எதிராக கட்டி வளர்க்கிற தமிழ் ஒற்றுமை என்பதற்கு இது ஊரா போய் முடிஞ்சிடும்.
ம். ம். பொதுவா வந்து ஜல்லிக்கட்டு குறித்து ஒரு பார்வை வந்து உண்டு. நீங்க சொன்னீங்க மீனவர்கள் விளையாட போறாங்களா, இல்ல முஸ்லிம்கள் போய் பிடிக்க போறாங்களா அப்படிங்கிறது RSS இதெல்லாம் பயன்படுத்துதுன்னு. ஆனா பொதுவா ஒரு பார்வை வந்து ஜல்லிக்கட்டு காளையை வளர்க்கறது பெரும்பாலும் இடையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், கோனார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மாடு வளர்ப்பாங்க. கள்ளர் மறவர், அகமுடையர் கூட அந்த அளவுக்கு பிடிப்பாங்களா தெரியாது, ஆனா கள்ளர் மறவர் அதிகமா பிடிக்கிறாங்க. இதுதானே ஒரு பொதுவான பார்வையா இருக்கு. இது எப்படி இயல்பா ஒருவேளை தென் மாவட்டங்கிறதுனால அப்படி அமைஞ்சிருச்சா, இது எப்படி பாக்குறீங்க? இவங்க தானே அதிகம் பிடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. கோனார் வளர்க்குறாங்க, கள்ளர் மறவர் பிடிக்கிறாங்க, அது உண்மையா?
ஒரு நீண்ட காலமா இருக்கக்கூடிய மரபுகள் தொடரலாம், தொடரவே தொடராதுன்னு நான் சொல்லலை. இப்ப நான் இன்னொன்னு சொல்றேன்.
ம்.
இன்னைக்கு ஒரு படம் பார்த்தேன். ஒரு பெண் அவர் காளைகளை வளர்க்கிறார், அவர் ஜல்லிக்கட்டு காளையில் கொண்டாந்து விடுறார்.
அவரை காளையின் காதலின்னு சொல்லி ரொம்ப அழகா அந்த படத்தை போடுறாங்க. மென்மையா அந்த காளைக்கு ஒரு முத்தம் கொடுத்து அழைச்சிட்டு வர்றார். அவ்வளவு அன்போடு வளர்க்கிறார். அவருக்கு என்ன ஜாதி என்னெல்லாம் தெரியாது. இது ஆண்கள் தானே வளர்ப்பாங்க, இது என்ன ஒரு பெண் வளர்க்கிறார் என்று இன்னைக்கு கேட்க முடியாது. காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்க சொன்ன நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. எனக்கு வந்து வளர்க்கிறவங்க அதிகமா இடையரா இருந்தா அது பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா இயல்பாகவே காலங்காலமா அவங்களுடைய தொழிலாக இந்த மாடு வளர்த்தல் என்பது இருந்திருக்கு. ஆனா உழவு ஈடுபடுகிற மற்றவர்களும் மாடு வளர்க்கிறார். இப்ப எனக்கு தெரிந்து திருச்சி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பல ஊர்களில் உழவர்கள் அவங்க வந்து பெரும்பாலும் வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். அங்கெல்லாம் வீட்டுக்கு வீடு இது போன்ற ஒரு மாடு, ஜல்லிக்கட்டு மாடு வளர்ப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அதனால இன்னைக்கு இது ஒரு கட்ட ஒரு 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 பகுதியினர் தான் செய்யறாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. அதே போல மாடு பிடிக்கிறவர்களை இன்னைக்கு வந்து பள்ளர்கள் இருக்காங்க, பறையர்கள் இருக்கிறாங்க, பல்வேறு தாழ்த்தப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களும் இருக்கிறாங்க. நான் இன்னும் சொல்ல போனால் தமிழர்கள் ஒற்றுமை, பார்ப்பனர்களுக்கு எதிராக பார்ப்பனியத்துக்கு எதிரான தமிழர்களுடைய ஒற்றுமை என்பதே பிற்படுத்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவருடைய ஒற்றுமையில் தான் அடங்கும் என்றால் அந்த ஒற்றுமையின் அடையாளமாகவே இந்த பந்தயங்களையும் போட்டிகளையும் நடத்தணும். நம்ம அவங்களுக்குள்ள எந்த வேறுபாடும் இல்லாமல் இதுல கலந்து கொள்ளுகிற நிலை கொண்டுட்டு வரணும். நம்ம சில நேரத்துல என்ன சொல்றோம், இந்த முஸ்லீம் இந்து முஸ்லீம் பிறவை சுட்டி காட்டுகிற போது இப்ப எங்க பகுதியில கிராமங்கள்ல எல்லாம் சந்தனக்கூடு உற்சவம்னா இவங்க போய் கலந்துக்குவாங்க, இஸ்லாமியனுடைய சந்தனக்கூட்டுல கலந்துக்குவாங்க. இப்ப நாகூருக்கு போறவங்கள பெரும்பாலானவர்கள் இந்துக்கள் போய்கிட்டு இருக்கிறாங்க, வேளாங்கண்ணிக்கு அப்படிதான். இன்னொரு பக்கம் இந்து கோயில்கள், அது இந்துன்னு சொல்றதை விட சரியில்லை, சைவ கோயிலோ வைணவ கோயிலோ அம்மன் கோயிலோ, இந்த கோயில்கள்ல ஒரு நாள் அவங்களுக்கான மரியாதை இஸ்லாமியர்களுக்கு மண்டகப்படின்னு அவங்க செலவு பண்ணி எல்லாம் செய்வாங்க. இதெல்லாம் சாதாரண நடக்குது. இதையெல்லாம் யாரும் ஒரு வித்தியாசமாவோ புதுசாவோ அதிசயமாவோ பார்க்கறதே இல்லை. ரொம்ப இயல்பா நடக்கக்கூடிய காரியங்கள். இந்த RSS தலையெடுத்த பிறகு, அந்த சிந்தனை தலையெடுத்த பிறகு இந்துத்துவம் வேரூன்றுவதற்கு இந்த ஒவ்வொரு செய்தியையும் அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதனாலதான் இந்த செய்தியெல்லாம் இப்படி முக்கியத்துவம் பெற்று வருது. நம்ம அப்படி பார்க்கவே இல்லை, கவனிச்சதே இல்லை. இவங்க என்ன மதம், இவங்க என்ன ஜாதி அப்படின்னு பார்த்தே இதெல்லாம் செய்யல. அதனால பொது பண்டிகைகள் தமிழர்கள் எல்லோரும் கூடக்கூடிய நிகழ்ச்சிகள்ல எல்லோரும் ஒன்றுபட்டு தான் செய்யணும். அதுக்கு இடையூறா ஒரு சிலர், நான் இப்போதும் சொல்றேன், மொத்தமா இல்லை, ஒரு சிலர் இதற்கு எதிராக செயல்படுவார்களானால் அவர்களை இந்த அரங்கில் இருந்து கிள்ளி எரிஞ்சிடணும். அவங்களுக்கெல்லாம் இங்க வேலையே இருக்கக்கூடாது, நீ வேற எங்கேயாவது போய் செஞ்சுக்க, இந்த இடத்துல உனக்கு வேலை இருக்கக்கூடாதுங்கிறதுல அரசு தெளிவா இருக்கணும். அந்த அதுக்கு அனுமதி வழங்குறதுல இருந்து ஒவ்வொன்னுலையும் எல்லாரும் இருக்காங்களா, அந்த குழுவுல எல்லா சமூகத்தவர்களும் இருக்காங்களான்னு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனால் எந்த அளவும் சாதி வெறி குற்றச்சாட்டுக்கு ஆளாகாதவர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி குழுக்கள் இடம்பெறணும், குறைந்தது குழுக்களை வழிநடத்தணும். அதெல்லாம் அரசு தான் கவனம் செலுத்தணும்.
இல்ல, இது இயல்பாக வந்து எல்லா சமூகத்தினரும் கலந்து கொள்ளக்கூடிய பண்டிகையா இருக்கா? அதாவது இருக்கக்கூடாதுங்கிறது வேற ஒரு அரசியல், இருக்கணுங்கிறது உங்களுடைய உள்ள கிடக்கை. யதார்த்தத்தில் இது ஒரு, இப்ப நீங்க அலங்காநல்லூர் பாலமேடுனா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த பகுதியில முத்தரையர் அதிகமா இருப்பாங்க, வளையர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, கள்ளர்கள் அதிகமா இருப்பாங்க, நாய்க்கர்கள் இருக்கிறாங்க, பறையர்கள் பள்ளர்கள் எல்லாரும் கலந்து இருக்கிறாங்க. இயல்பாகவே அப்படி அந்த அந்த பகுதி சார்ந்த அனைத்து சமூக மக்களும் பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள் இயல்பாக கலந்து கொள்கிற பண்டிகையாக அப்படி ஒரு வாழ்வியலா அது இருக்கா?
என்னிடம் முழுமையான தரவுகள் இல்லை. அந்த தரவுகளையும் நம்ம இப்ப தேடி பார்க்கலாம். நம்ம ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு, இதுக்குள்ள ஒரு சர்வே நடத்தலாம். இப்படி இருக்கா இல்லையாங்கிறது. இருக்கணும்னு விரும்புறேன், இருக்கிறதா நம்புறேன். எதுல இருந்து நான் இருக்கிறாங்கன்னு நம்புறேன்னா, இந்த பரிசு வாங்கக்கூடியவர்கள் பட்டியல்னு பார்க்கும்போது அதுல பல சாதியினரும் தான் இருக்கிறாங்க, ஒரு சாதியினர் மட்டும் இல்லை. அதே போல மாடு அவுத்து விடுறதுல கூட இந்த குற்றச்சாட்டு, இன்னைக்கு இந்த தம்பி சொல்ற குற்றச்சாட்டோட சேர்த்து இன்னொரு குற்றச்சாட்டு என்ன வந்திருக்குன்னா, மாடுகளை வளர்ப்பவர்களும் தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்த மாடு வளர்க்கிறாங்க, அந்த மாடுகளை திறந்து விடாமல் தடுக்கிறார்கள், அனுமதிக்க மறுக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. அப்ப எல்லோருமே பங்கேற்கிற வாய்ப்பு இருக்கு, பங்கேற்கிற ஆர்வம் இருக்கு என்பதுதான் தெரியுது நமக்கு. அது ஆனா பங்கேற்க விடாமல் தடுக்கிறாங்கன்னா அதுதான் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா உண்மையிலேயே அவங்க இல்ல ஒதுங்கி நாங்க மட்டும்தான் வச்சிருக்கோம், நாங்க மட்டும்தான் நடத்திக்கிறோம் என்று சொன்னீங்கன்னா அது தமிழர் பண்டிகை, தமிழர் விளையாட்டு, தமிழக அரசோட ஆதரவு என்பதெல்லாம் அதுக்கு ஒன்றும் தேவைப்படாது. நீங்க வெறுமனே இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும். ஆனா அப்படி இல்லை. அப்படி இல்லைங்கிறதுனாலதான் எல்லோரும் கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை ஒரு வாய்ப்பாக கருதி தமிழக அரசு இதை பற்றி ஒரு முழுமையான விசாரணையை நடத்தி உண்மையை வெளிக்கொண்டு வரணும். இது தவறு இருந்தால் அதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். எதிர்காலத்தில் அப்படி வராமல் பார்த்துக்கணும், இதை பாதுகாத்துக்கணும். சொல்லுங்க, இன்னொன்னு என்ன சொன்னேன்?
இன்னொரு விஷயம் வந்து நீங்க தொடக்கத்திலேயே சொன்னீங்க, இந்த காளை மாடை பிடிக்கிற இடத்தில் எல்லா சாதியினரும் இருக்கணும், குறிப்பா சாதியால் ஒடுக்கப்பட்ட மக்கள் கண்டிப்பா இடம் பெறணும்னு சொன்னீங்க. பெண்களுக்கான விளையாட்டா அது இல்லையா? இப்ப நான் இந்த ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா பெண்கள் இதை வளர்க்குற இடத்துல இருக்கிறாங்க. அதாவது பெண்கள் இந்த பொதுவா அந்த ஆணாதிக்க சமுதாயத்துல ஆணுக்கு பெருமை சேர்க்கிற இடத்துல, பெருமை சேர்த்த இடத்துல தாயோ தங்கையோ தாரமோ காதலியோ இருக்கிறாங்க. அதுதான் இப்போ எல்லா சமூகத்திலையும் வரலாறா இருக்கு, ஒரு தந்தை வழி சமூகத்துல. இப்ப இதுலயும் பாத்தீங்கன்னா ஆசையா வளர்க்குறவங்க அந்த பெண்ணோட பேச்சுக்கு அந்த காலை கட்டுப்படும். ஆனா அந்த காளையை அடக்கிற இடத்துல பெண் இருக்க மாட்டாங்க. வளர்க்குற இடத்துலயும் அந்த கொம்பு சீவுற இடத்துலயும் தடவி கொடுக்குற இடத்துலயும் முத்தம் கொடுக்குற இடத்துலயும் பெண்கள் இருக்கிறாங்க. ஆனா அடக்கிற இடத்துல ஒரு பெண் கூட இல்லை. இதுல ஜாதி வித்தியாசமே இல்லை, எந்த ஜாதி பெண்ணா இருந்தாலும் அடக்கிறது இல்லை. அப்ப இயல்பாகவே ஆணை விட பெண் பலவீனமானவளுங்கிற இந்த சமூகத்துடைய பொது புத்தி இங்க ஜெயிக்குதா, இல்ல திட்டமிட்டு பெண்களை வரவிடாம பண்ணியிருக்காங்களா? ஏன்னா ஆரம்பத்துல கிரிக்கெட் கூட பெண்களுக்கு கிடையாது, ஃபுட்பால் பெண்களுக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அதான் கேட்கிறேன் நான்.
நீங்க பாரு, ஆமாமா, கிரிக்கெட்ல விளையாடுறாங்க, வேற மல்யுத்தங்கள்ல வர்றாங்க, எல்லாத்துலயும் வர்றாங்க. எதுலயும் எதிர்காலத்தில் வருவாங்க நம்ம நம்பலாம். இயல்பா அவங்க யாரும் தடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கல. இயல்பா அவர்கள் வந்து இயற்கையிலேயே உடல் வலிமை, அவங்களுடைய ஆற்றல்கள் வெளிப்படுகிற விதத்துல இருந்து வேறுபாடுகள் இருக்கு. அதனால எதிர்காலத்தில் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து தொல்பொதுமை சமூகத்துல பெண்கள் தான் தலைமை தாங்கினாங்க, பெண்கள் தான் வேட்டைக்கும் முன்னின்று போனாங்க.
ஆமா.
அதனால அது இருக்கு, கடந்த காலத்துல இருந்திருக்கு. இடைக்காலத்தில் ஆணாதிக்க சமூகம் அவர்களை ஒடுங்க செய்து விட்டது. அவங்க வலிமைகள் வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளை அது அடைத்து விட்டது. இப்ப நம்ம ஈழ விடுதலை போர்ல ஒரு கட்டத்திற்கு பிறகுதான பெண்களே வர்றாங்க. ஆனா வந்ததற்கு பிறகு அவங்க தளபதிகளா கூட வளர்றாங்க, அவங்க பெரிய வீர சாதனைகள் கூட புரியுறாங்க. அதுக்கு முன்னால இல்ல. ஆனா இங்கேயும் அப்படி வரலாம், வரக்கூடாதுன்னு இல்லை, வந்து வர்றதை நம்ம வரவேற்போம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்துக்கே இடம் இல்லை. இப்ப தடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இயல்பா அவங்க வர்றது இல்லைங்கிறதா நான் நினைக்கிறேன். அந்த மனநிலையை அவங்கள்ட்ட வளர்த்து வச்சிருக்கிறாங்க.
அப்ப ஆதி பொதுவுடைமை சமூகத்துல மாடு பிடிக்கிற இடத்துல பெண்கள் இருந்திருக்காங்க.
ஆனா அப்ப மாடு பிடித்தல் இல்ல, இருந்தா அவங்க இருப்பாங்க தானே. ஏன்னா வனவிலங்குகளை எதிர்த்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதுதான் முக்கியமா அந்த தொல் பொதுமை சமூகத்தினுடைய முக்கிய கடமை. அந்த கல்லாயுதங்களை பயன்படுத்தி தான் பாதுகாத்துக் கொள்ளணும். பிரிஞ்சு போனா பாதுகாக்க முடியாது. அந்த சமூகத்திற்கு தலைமை பெண்ணுடைய தலைமை தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் தாய் வழியாக தான் அடையாளம் காண முடியும், தந்தை வழியா அடையாளம் காண முடியாது.
ஆமா.
இந்த குடும்ப அமைப்பு கிடையாது உங்களுக்கு. அதனால தாய் தான் தலைமையேற்று செல்கிறார். நீங்க எங்கெல்ஸினுடைய குடும்பம் தனிச்சொத்து அரசு ஆகியவற்றின் தோற்றம், வால்கா முதல் கங்கை வரை, நம்முடைய இவருடைய ராகுல் சாங்கர், இதெல்லாம் படிச்சீங்கன்னா
வாழ்க முதல் கங்கை வரை. இவர் பெரிய நாடார் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, பக்குரி குமரி கண்டம் குறித்து எழுதியிருக்காரு. இவர் குமரி மைந்தன் இவர் ஒன்று எழுதினாரு, நார்வில்காரர் ஒருத்தர், அவரு ஆதா.
இருக்கலாம். அப்படி நிறைய எழுதியிருக்கிறாங்க, நிறைய எழுதியிருக்காங்க.
ஆமா ஆமா.
இந்த மாதிரிலாம் இருக்குன்னு, இது மாதிரிலாம் இருக்கு உலகத்துல, இப்படி எல்லாம் இருக்குது என்று எடுத்துக்காட்டினா ஏதோ இப்ப இருக்கிற பெண்கள் ஆண்களை பற்றி பேசினதா வச்சுக்கிட்டு அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இருந்திருக்கு. அதுதான் வந்து சமூக யதார்த்தம். அதனால அன்னைக்கு மாடு பிடித்தல்னு ஒண்ணு இல்லை. இவர்களை தாக்க வருகிற விலங்குகள், அது சிங்கமோ புலியோ யானையோ, அவர்களிடமிருந்து அந்த கூட்டத்தை பாதுகாக்கிறதுக்கு போரிடுவதற்கு எல்லோரும் போரிட்டாங்க. உடல் வலு உள்ளவங்க, உரிய வயதிடையவர்கள் எல்லோரும் சேர்ந்தா தங்களை தற்காத்துக் கொள்ள. அதுக்கு தலைமை வைத்தது யாருன்னா தாய் தான், பெண் தான் தலைமை வைத்தது.
பெண் தான் தலைவி தான்.
அதனால இது இந்த எல்லா இதுக்கும் அவங்களும் வரலாம். தாராளம். இப்ப கார் ஓட்டுறத ஒரு காலத்துல பார்த்துட்டு ரொம்ப அதிசயம்னாங்க. ஒரு பெண் கார் ஓட்டுறத காட்சியை பார்த்துட்டு எனக்கே ஞாபகம் இருக்கு. சின்ன வயசுல நான் முதல்ல கோயம்புத்தூர் போயிருக்கும் போது ஒரு பெண் கார் ஓட்டுறதை நான் பார்த்தேன்.
ஐயோ இந்த ஊர்ல பொம்பளைங்க கார்லாம் ஓட்டுறாங்களேப்பா அப்படின்னு நான் கேட்டேன்.
ம், ம்.
இப்ப பாத்தீங்கன்னா சகஜமா போச்சு, நம்ம வீட்லயே பெண்கள் கார் ஓட்டிட்டு இருக்கிறாங்க இப்ப.
ம், ம்.
அதனால எல்லாமே முடியும். அவங்க வந்து ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம் அப்படின்னார் பாரதி. அந்த மாதிரி இதுலயும் நிகரென கொள்வோம், ஆணும் பெண்ணும் மாடு பிடித்தலும் நிகரென கொள்வோம். யாரையும் கட்டாயப்படுத்தி நம்ம கூப்பிடல, ஊக்கப்படுத்தல. காலப்போக்கில் இப்படி ஒரு விளையாட்டு இல்லாம போயிடுச்சுனாலும் போகட்டும், இயல்புலேயே எவனும் தடுக்க கூடாது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, யார் பங்கேற்பதற்கும் இந்த விளையாட்டில் ஈடுபடுவதற்கும் எந்த தடையும் இருக்கக்கூடாது. சாதி தடை, சமயத்தடை, பாலின தடை, எந்த தடையும் இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம கேட்கிறோம். இது நல்ல குடியாட்சிய முறையிலான ஒரு விளையாட்டாக நடக்கும்.
கண்டிப்பா. ஒரு தமிழ் தேசியராக, சாதி ஒழிப்பு சிந்தனையாளராக, பாலின சமத்துவத்தை விரும்புபவராக, மார்க்சியராக நீங்கள் சல்லிக்கட்டை எப்படி பார்க்குறீங்க? அதை வெறும் ஒரு இனத்திற்கான விளையாட்டா, வீரத்திற்கான விளையாட்டா, அல்லது இவர்கள் குறிப்பிட்டது போல் சாதி நில உடைமை வர்க்க விளையாட்டா? இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இன்று அது என்னவாக மாறி இருக்கிறது? எப்படியாக இருந்தாலும் எப்படி அது இருக்க வேண்டும்? இருக்க வைப்பதில் அரசுக்கும் மற்றவர்களுக்கும் சமூக போராளிகளுக்கும் உள்ள பங்கு என்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவா உங்களுடைய கருத்துக்கள் மூலமா மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி ஜீவா.